குட்டம்மா.
பாவா
என்ன பண்ற?
பார்த்தா தெரில, துணி மடிச்சு வச்சுட்டு இருக்கேன்.
சரி கூட நான் மடிக்கிறேன்.
உங்களுக்கு இதெல்லாம் வராது.
ஏ குர்ரி, நான் மடிக்கிறேன். யாருக்கிட்ட?
சரி, அப்போ நான் போய் வீடு க்ளீன் பண்ணிட்டு வரேன்.
ஆ ஓகே. என்னடா இது? ம், இது என்ன கருமண்டா, கறி துணி மாதிரி இருக்கு. எங்க முடிச்சு எங்க ஸ்டார்ட் பண்ணி எப்படி மடிக்கிறதுனே தெரியலையே. ஆ வாங்க பார்த்துக்கலாம். ம்.
என்ன பாவா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ ஈ மடிச்சிட்டு இருக்கேன்.
மடிச்சேன்னு சொல்லாதீங்க, சுருட்டி வச்சேன்னு சொல்லுங்க.
எனக்கு மடிக்க தெரியல, நீயே மடிச்சுக்கோ.
சரி கிளம்புங்க. பாவா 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 பாவா, நான் ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன்ல, அங்கேருந்து கால் லெட்டர் வந்திருக்கு.
என்னடி? ஆமா.
நான் வேலைக்கு போட்டா?
நிஜமாவா?
ம்
பார்றா, என் குட்டமாக்குள்ள இவ்வளோ திறமையா?
ம்
சரி இப்ப என்ன வேலைக்கு தானே? சரி போ, என்ஜாய் பண்ண போ.
ம்
என்னது வேலைக்கு அனுப்ப போறியா?
அம்மே
எப்படிடா பொட்ட பிள்ளைங்களை வெளியில வேலைக்கு அனுப்புறது? வீட்லயே அடக்க ஒடுக்கமா இருக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கட்டும், தேவையில்லாத பிரச்சனை தான் வரும்.
மா, அவ இஷ்டம், வேலைக்கு போயிட்டு போறா விட. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, நான் பாத்துக்கிறேன்.
நல்லா சப்போர்ட் பண்றா உன் பொண்டாட்டிக்கு, நல்லா சப்போர்ட் பண்ணு. ஆடு, அவ கூட சேர்ந்து நல்லா ஆடு.
மா. ஏ குட்டம்மா, ஒன்றும் ரெடி ஆகல.
ஆயிட்டிருக்கேன் பாவா.
இங்க பாரு, போகும்போது வரும்போது எனக்கு லைவ் லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ரு.
ம்
யார்கிட்டயும் ரொம்ப பேசிக்காத.
ம்
போன வேலை எதுவோ அது மட்டும் கரெக்டாக பார்க்கணும்.
ம் நான் என்ன குழந்தையா?
எந்த பிரச்சனையும் பண்ணிக்கூடாது, சரியா?
எனக்கு இதெல்லாம் தெரியாதா?
எப்பவுமே நீ எனக்கு குழந்தை தாண்டி. சரி வா போலாம். அப்பா டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். என்னத்த இப்போ தானே வந்தேன், அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறானுங்களா? இவளா? ஹலோ,
பாவா எங்கே இருக்கீங்க?
இப்போதாண்டி வீட்டுக்கு வந்தேன்.
ஆஃபீஸில் வேலை அதிகமாக இருக்குது, கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். துணி ஊற வச்சிருக்கேன், கொஞ்சம் துவைச்சிடுறீங்களா?
அதுக்கு ஆ <laughs> துவைச்சிட்றேனே, துணி மட்டும் தானே துவைக்கணும், துவைச்சிடுறேன், நோ ப்ராப்ளம். குயில பூடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயில பூடிச்சு காலை ஓடச்சு ஆட சொல்லுகிற உலகம், அது எப்படி பாடும் ஐயா?
மகனே,
மம்மி.
ம் பெத்த தாய், எனக்கு என்னைக்காவது இப்படிலாம் பண்ணியிருக்கியாடா?
ம்
தலையெழுத்து.
ம் மயில பூடிச்சு காலை ஓடச்சு ஆட சொல்லுகிற உலகம். ஒரு வழியா துவைச்சாச்சு. அதான் அவ வந்து காய போட்டோம். ஆ மறுபடியும் ஃபோன் பண்ணுறா. ம் ஹலோ. ம் சொல்றி.
துவைச்ச துணியெல்லாம் அப்படியே கொஞ்சம் காய போட்டுருங்க பாவா.
சரிடி, ஓகே.
நல்ல வேளை யாரும் இல்ல. யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாய்ங்க? அடியே குட்டம்மா, இனிமே உன்னை இப்படி புழிஞ்சு தாண்டி வளர்க்க போறேன். ம். கர்மா பிளேஸ்டா.
ம்.
ம்.
சாரி பாவா, லேட் ஆயிடுச்சு. இனிமே இப்படி பண்ண மாட்டேன். கோமா இருக்கீங்களா?
இல்ல இல்ல.
நிஜமா?
சீச்சி இல்ல. I love you.
Love you too.